ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு அன்ஷிதா அவர்களுடைய ஃபேமிலி வந்து உள்ளே வந்துட்டு யார் யார்கிட்ட என்னென்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் முக்கியமாக கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா அவர்களுடைய ஃபேமிலி உள்ளே வந்துட்டாங்க. ஸோ பவித்ராவுடைய ஃபேமிலி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க அண்ணன் வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணிட்டு போயிட்டாப்புல அவருடைய பிரதரு. ஸோ அதுக்கடுத்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து பேசிட்டு நிறைய வன்மத்தை வந்து கக்கிட்டு போனார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு பவித்ராவுடைய அண்ணன். ஆனால் பவித்ராவுக்கு நடந்த ஒரு அவலத்தை, அதாவது நாமினேஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத போட்டு உடச்சிட்டு அப்புறம் எல்லாருமே எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து ஓப்பனாகவே நல்லா பேசி விட்டது அப்படிங்கிறதெல்லாம் பயங்கரமாக இருந்தது. இப்பா இவன் அடுத்த கணேசன் கண்டஸ்டண்ட்டாக போட்டுடலாம் போல் பவித்ராவோட பிரதர் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ அன்சிதாவோடைய பிரதரு அவருடைய ஆட்டம் உள்ளே வந்து அப்படிங்கிறது தான். சரி, அன்ஷிதாக்குள்ளே வராங்க. வந்துட்டு அன்ஷிதா கிட்ட தனியாக கூப்பிட்டு போயிட்டு, அன்ஷிதா நீ நல்லா விளையாடுறம்மா, பட் வந்து நீ ரொம்ப கோவப்படுற, கோவப்படாத, அப்புறம் டாஸ்க்கை டாஸ்க்காக பாரு, அதை நீ எதுவும் பண்ணாத, ஏன் மற்றபடி உனக்கு எது வேறு எந்த குறையும் இல்லை, நல்லா தான் நீ பண்ணுற, ஓகே, நீ கொஞ்சம் எங்களை பெருமை சேர்த்துருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நானும் ஹாப்பி அப்படின்றாங்க அந்த அம்மா குலாமி குலாமி அவங்களும் வந்து நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கீங்க, சூப்பர்ப்பா, நானும் ரொம்ப ஹாப்பி அப்படின்றாங்க. மற்றபடி வேறு எதுவும் பேசலை. அவங்களுக்கு இவ்வளோ தான் அட்வைஸு, கோவத்தை குறைக்கணும், டாஸ்க்கை டாஸ்க்காக பார்க்கணும், நல்லா விளையாடணும், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு சொல்லிட்டு அவங்க பாட்டு வந்து எடுத்துகிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்தப்பறம் எல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ வரிசையாக அவங்கள பற்றி கமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ யார் உங்களுக்கு பிடிக்கும்னு கேட்குறாங்க. சரியா, அப்போ அது வரதுக்கு முன்னாடியே அருணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அம்மா இருக்காங்கல்ல அஞ்சு அருண், அவங்க வந்து கட்டி பிடிச்சி என்னை ரொம்ப பிடிக்கும் உனக்கு அப்படின்ற மாதிரி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க. அடுத்து அவங்க அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபக்கையும் சவுண்டையும் பிடிக்குது, அவங்களுக்கு அருணை ரொம்ப பிடிக்குது. சரியா, அதுதான் கேட்குறாங்க அன்ஷிதா, என்ன தவிர யாரை பிடிக்கும்னு கேட்ட உடனே எனக்கு அருணை பிடிக்கும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்ல, இந்த சைடு இருக்கிற நம்ம அன்ஷிதாவுடைய பிரதர் வந்து எனக்கு தீபக்கு சௌந்தர்யா பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, எல்லாரை பற்றியும் ஒரு ஒரு கருத்துக்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சரி ஓகே நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வரிசையாக வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாக்லின். ஸோ ஜாக்லின் பொறுத்த வரைக்கும் பயங்கரமான கேம், நல்லா ஆடுறாங்க, சூப்பராக ஆடுறாங்க, நல்லா ப்ளே பண்ணுறாங்க. பட் இண்டிவிஜுவலாக நல்லா இன்னும் கொஞ்சம் ஆடினா நல்லாயிருக்கும், ரொம்ப பிடிக்கும் எங்கள் அம்மாவுக்கு அப்படின்ற மாதிரி அந்த அன்ஷிதாவோட அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் போல் அதை சொல்கிறாங்க. அடுத்து வந்து பவி, ரொம்ப சைலண்ட்டான ஒரு கேமு, சூப்பராக ஆடுறீங்க, எனக்கு சொல்கிறது அளவுக்கு உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா டாஸ்க் நல்லா விளாட்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து சௌந்தர்யா நீ ராக்கெட் மாதிரி அப்படின்றாரு. ராக்கெட்னா அப்படியே பறக்கும் சர்ருன்னு, அடுத்து எங்கே வரணும்னு தெரியவே தெரியாது, அந்த மாதிரி இருக்குன்றோடனே எல்லாம் கை தட்டுறாங்க, ஏ கரெக்டு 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 அப்படின்றாங்க.
அவங்களோட கேம் அப்படி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி கருத்துக்கள். அடுத்த வரிசையாக வருது மஞ்சரி, ரொம்ப போல்டாக பயங்கரமாக விளாட்றீங்க, ரொம்ப நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு. ரயான் நீ ரொம்ப அனலைஸ் பண்ணுற, சூப்பராக ஒரு பாயிண்ட் சொன்னாலும் சும்மா நறுக்குன்னு பேசுகிறீங்க, அது நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ரயானுக்கும் வந்து பாராட்டுக்கள். தீபக் வந்து குறை சொல்கிறதுக்கே இல்லை, ரொம்ப அழகாக வந்து எனக்கு அது தகுதியே இல்லை அப்படின்றார் தீபத்துக்கு. இன்னும் நல்லா விளாட்றாரு, சூப்பராக விளாட்றாருன்ட்டு. முத்துக்குமரன் நீ ஏன் ஒரு கேமரியா, முத்துக்குமரன் நீ ஒரு கேமரியா அப்படின்றாரு. வேற லெவலில் முத்துக்கு அது ஒரு செம்ம ஃபீல் தான் இல்லை, நம்மளை பற்றி இன்னொருத்தவங்க சொல்லும் பொழுது. அடுத்து அருண் செம்மையாக ஆடுறீங்க, கொஞ்சம் இறுகுன மாதிரி இருக்கீங்க, கொஞ்சம் வாங்க பேக் டு ஃபார்ம் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் விஷால், விஷாலுடைய பிளேயும் நல்லா இருக்குது, பட் இன்னும் கொஞ்சம் ஃபன் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் மிஸ் ஆகிற மாதிரி நல்லா இருக்க மாதிரி இருக்கீங்கன்னு சரி ஓகேன்றாங்க. ஆனால் நீ இயல்பாக இருக்கீங்க, ஆனஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவருக்கு. ஜெஃப்ரி ஐயோ பயங்கரமான ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கேப்பா நீ அப்படின்ற மாதிரி வந்து கலாய்ச்சி விட்றாங்க. ஸோ இதுதான் வந்து அவங்க சொல்கிறது. அப்புறம் வந்து முரண்பாடுக்கு ரெண்டு பேர் சொன்னாங்க. என்ன அப்படின்னா மஞ்சரிக்கு, மஞ்சரி வந்து ஒரு வட்டம் அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டாஸ்க்லேயே இப்படி தானா இல்லை எப்பயும் இப்படி தானாக்கா இவங்க அப்படி தான் இருப்பாங்க, டாஸ்கில் கொஞ்சம் கோவமாக தான் இருப்பாங்க, சண்டை போடுறப்ப கோவமாக இருப்பாங்க, ஆனால் சாப்பாடு விஷயத்தில் அவங்க வந்து பாசம் காட்டிடுவாங்க. இது வெளியும் அப்படி தான், எனக்கும் அப்படி தான், சண்டை போடுறப்ப கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு கடு கத்திட்டுருவாங்க, அதுக்கடுத்து திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பாடு போடுவாங்க அப்படின்ற மாதிரி மஞ்சரிக்கு அவங்க வந்து சொன்ன விஷயம். அப்புறம் ஜாக்லின் அவள் வந்து அப்படிலாம் கிடையாதுமா, அந்த மாதிரி டாஸ்க்காக ஒன்று அப்படிலாம் இல்லவே இல்லை, அவளோட கேரக்டரே அதே தான் அப்படின்ற மாதிரி ஜாக்லினுக்கும் மஞ்சரிக்கும் வந்து ஒரு முரண்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்னாங்க. அவ்வளோதான், இதோட வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ முத்துக்குமரனுக்கு ஜாக்லினுக்கும் சப்போர்ட் வந்து பெருகிட்டே இருக்குது. Very good. So ரெண்டு பேரும் front runners for the title இப்போதைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் முத்து அண்ட் ஜாக்கு. ஆனால் இதில் என்னென்னா நடுவில் அருண் பிரசாத்துக்கு நேத்தெல்லாம் வந்து ஹேட்டு, இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுறாங்க. மூணு பேரும் வந்த ஃபேமிலி மூன்று பேருமே இன்றைக்கி பாராட்டிருக்காங்க. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், ராணவ் பாராட்டினாங்களா, அடுத்து வந்து நம்ம காலைல சௌந்தர்யாவும் பாராட்டினாங்க, இப்போ இவங்களும் வந்து பாராட்டிட்டாங்க அன்ஷிதாவும். சூப்பர், வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.